அடுத்ததாக ஜாபர் கேட்கிறாரு இமாம் அவர்கள் சஜிதா பள்ளி தொழுகையில் இமாம் சஜிதா சகூ செய்யும் பொழுது ஜமாத் இடையில் சேர்ந்தவரும் சஜிதா செய்ய வேண்டுமா சஜிதா அவர் சேர்வதற்கு முந்தைய காட்டில் ஏற்பட்ட மறதிக்காக செய்யப்பட்டதாக அறிகிறேன் இருந்தால் என்ன செய்வதுன்னு கேட்கிறார் அதாவது ஒரு இமாம் இருக்கிறார் இமாம் தொழுகாரு உதாரணத்துக்கு நாலு ரக தொழுகை இந்த கேள்வியை புரிஞ்சுக்கிறதுக்காக நாலு ரக தொழுகையில இரண்டாவது ரத்துல இருப்பு இருக்கணும் இருக்கணும் என்ன செய்யாம எந்திரிச்சிட்டார் எந்திரிச்ச உடனே அப்ப அதுக்காக வேண்டி ஒரு சஜிதா அவர் செய்யணும் இப்ப ஒருத்தர் வந்து மூணாவது காலத்துல வந்து சேர்றாரு இது அவருக்கு தெரியாது எது தெரியாது இந்த இமாமு வந்து இரண்டாவது காலத்துல ஒரு மிஸ்டேக் பண்ண ஒரு விஷயம் தொழுகைக்கு வர்றாரு அவருக்கு தெரியல அவர் மூணாவது நாலாவது ரகத்துல வர்றாரு உடனே இமாம் என்ன செய்வார்னு கேட்டா ஒண்ணு முதல் ரெண்டாவது காலத்துல செய்த தவறுக்காக வேண்டி தொழுகையெல்லாம் முடிச்சு தானே சைதாசவு செய்வாங்க அப்ப போய் செஞ்சிட மாட்டாங்க தொழுகையை தான் சைதாசவு செய்வாங்க அப்ப அந்த சைதாசவு செய்யும் பொழுது லேட்டா வந்தார்ல அவர் எந்த தரக்குமே செய்யல அவர் எது மறக்கவும் இல்லை அவர் இப்பதான் அவர் முதரை காத்து அவர் எந்த ஒன்றையும் விடலை அவருக்கு எந்த ஒரு சகவும் மறதியும் அவருக்கு ஏற்படவில்லை அப்ப அந்த இமாமம் செஞ்ச விஷயத்துல இவருக்கு இவர் பங்காளி இல்ல இவருக்கு தயாரா செய்யணுமா அந்த லாஜிக் பார்த்தா வேணாங்கிற மாதிரி தான் படுது ஏன்னா இவருக்கு சம்பந்தம் இல்லாதுக்கு ஏன் செய்யணும் ஆனா அப்படி லாஜிக் படி பார்த்தாலும் இல்ல மார்க்கத்துல அப்படி இல்லை ஏன் இல்லைன்னு சொல்றோம்னா நீங்களே அது வழங்கி வச்ச விஷயம்தான் உதாரணமாக நீங்க வந்து என்ன செய்யறீங்கன்னா நான் நாளத்துல வந்து சேர்றீங்க அதே உதாரணத்துல வச்சுக்கோங்க நாலாவது காத்துல சேர்றீங்க அவருக்கு தான் நாலாவது ரக்காத்து உங்களுக்கு எத்தனாவது ரக்காத்து முத ரக்காத்து நீங்க வந்து சேரும் அவர் இமாம் நாலாவது ரக்காத்து தொழுது கொண்டு இருக்கும் பொழுது லேட்டாக வந்து நீங்க என்ன செய்யறீங்க ஜமாத்துல கலந்து கொள்றீங்க அதுதான் தற்பேர் கட்டணும்னு அப்பதான் அதான் முத ரக்காத்து முத ரக்காத்துல உங்களுடைய சட்டம் என்ன உட்காடுறதா எந்திரிக்கிறதா முதரக்காத்து கைதா செஞ்சாச்சு சதா செஞ்சு முடிச்ச உடனே நீங்கள் முதல் ரகத்தாக இருந்தால் ரெண்டு சைதா செஞ்ச உடனே எந்திரிச்சிடணும் எந்திரிப்பீங்களா உட்காடுறீங்களா உட்காடுறீங்க அவருக்கு நாலாவது ரகத்து என்பதற்காகத்தான் அவர் உட்கார்றாரு உங்களுக்கு முதல் ரகத்து என்பதற்காக நீங்க எந்திரிக்க முடியுமா அப்ப இமாமை ஃபாலோ பண்ணும் அந்த ரூலுக்குள்ள நம்ம வந்துடணும் நமக்கு உட்கார வேண்டிய தேவை இல்லாட்டாலும் இமாமை பின்பற்றுதல் வந்து விட்டது என்று சொன்னால் அவர் செய்யறது இங்க செய்ய வேண்டியதுதான் சரியா அதனால நம்ம அப்படி பிரிக்க கூடாது ஏன்னு கேட்டா ரசூசல்லான்னு சொல்றாங்க இன்னமா ஜொழிலல் இமாமுல் யூத்தமபி புகாரியில முன்னூத்தி எழுபத்தி எட்டாவது அதிசயம் நிறைய இருக்குது என்ன செய்யறாங்கன்னா இமாம் வந்து எதுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்காருன்னு கேட்டா பின்பற்றுவதற்கு தான் ஏற்படுத்தப்பட்டிருக்காரு இதா கப்பரோ கப்பிரும் அவர் அல்லாஹ் பொருள் சொன்னா நீங்களும் அல்லாஹ் பொருள் சொல்லுங்க ஒய்தா ரக்கா பர்கவு அவர் ருக்கு செஞ்சா நீங்களும் ருக்கு செய்யுங்கள் ஒய்தா சஜதா பஸ்டுதூ அவர் செய்தா செஞ்சால் நீங்களும் செய்தா செய்யுங்கள் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க சைதா செய்தால் வருது இல்லை இந்த செய்தாவது நடங்க அவர் சைதா செஞ்சா நீங்களும் சைதா செஞ்சிருங்க என்ற சொல்ல சொல்றாங்க அதே மாதிரி வந்து இதே கருத்து புகாரி எழுநூத்தி முப்பத்தி மூணு நிறைய இடத்துல இருக்குது அப்ப இமாமை நம்ம ஃபாலோ பண்றதுன்னு வந்துடும் பொழுது அவரை பின்பற்றுற வரைக்கும் அவர் எப்ப தொழுகை முடிக்கிறார் அது வரைக்கும் அவர் செய்யற எல்லாத்தையும் நீங்க செய்யத்தான் வேணும் மார்க்கத்தை இல்லாத ஒரு தவற சொன்னார்னா நீங்க தற்பீது செய்து வந்து என்ன செய்யலாம் வந்து சுட்டி காட்டலாம் பெண்கள கைதட்டல் மூலமாக சுட்டி அதனால வந்து அவருக்கு அவர் விட்ட மறதிக்கு செஞ்ச சஜிதாவா இருந்தாலும் சேர்ந்து அந்த சஜிதாவுக்கு நமக்கு வந்து ரெண்டு பெனிஃபிட் நமக்கு சொல்றாங்க ஒன்னு வந்து நீங்க மறந்துட்டீங்க மறந்துட்டு ரெண்டாம் மூணாண்டு டவுட் வந்து போச்சு டவுட் வந்து நீங்க சைதா செய்யறீங்க பொழுது என்ன ஆகுன்னு கேட்டா உண்மையிலே நீங்க வந்து ஒரு ரக்கத்து விட்டுருந்தீங்கன்னு வைங்க இந்த ரெண்டு சஜிதா வந்து அது கணக்கில் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிடும் அது ஒரு தொழுகை நிறைய இருக்கேன்னு வைங்களா அதிகமாக செஞ்ச போயிடும் அந்த வகையில நீங்க பின்பற்றி செய்யும் போது நீங்க சகவு மருந்து செய்யாதா கூட சைத்தானுக்கு மூக்குடைப்புக்காக செஞ்ச ஒரு நன்மை உங்களுக்கு ஏற்பட்டு போயிடும் அதனால நீங்க அந்த தொழுகையில லேட்டா சேர்ந்தாலும் சரி அவர் சரிதா செலவு செஞ்சா நீங்களும் செஞ்சிட வேண்டியதுதான் அது நீங்களே நடைமுறையில ஒத்துக்கொண்டிருக்கிற ஒரு சட்டத்திலிருந்து அது எடுத்துக்கொள்ளணும் கடைசியக்காரத்தில் சேர்ந்தா நீங்க என்ன செய்யறீங்க அதுல அத்தகையத்தில் உட்கார்ந்தும் செய்யறீங்க நீங்க எந்திரிச்சு என்ன செய்வது தொடர்வது தனியா சொல்வது கிடையாது அது ஒரு விஷயம்